Tiruppur S S I அதிகாரி வழக்கில் பிடிக்கப்பட்ட முக்கிய குற்றவாளி மணிகண்டன்.
பரவாயில்ல, பரவாயில்ல, பரவாயில்ல.
மற்றொரு போலீசாரையும் தாக்கிவிட்டு தப்பி ஓட முயன்றபோது தற்காப்புக்காக நடத்தப்பட்ட துப்பாக்கி ஸ்பாட்டிலேயே உயிரிழப்பு. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அடுத்த குடிமங்கலத்துல நேற்று சண்முகவேல் என்ற எஸ்எஸ்ஐ அதிகாரி செய்யப்பட்ட வழக்குல முக்கிய குற்றவாளியா தேடப்பட்டு வந்த மணிகண்டனை சிக்கனூர் அருகே உள்ள உப்பார் ஓடை பக்கத்துல காவல்துறையினர் கைது பண்ணிருக்கிறாங்க. அப்போதான் காவல் உதவி ஆய்வாளர் சரவணகுமார் என்ற மற்றொரு காவல் அதிகாரியையும் மணிகண்டன் விட்டு தப்ப முயன்றதுல போலீசாருக்கு கையில பலத்த காயம் ஏற்பட்டிருக்குது. இதையடுத்து தற்காப்புக்காக போலீசார் நடத்தி குற்றவாளி மணிகண்டனை பிடிச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து இருவரையுமே மருத்துவமனை அழைத்து சென்றதுல குற்றவாளி மணிகண்டன் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதா மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் காவல் உதவி ஆய்வாளர் சரவணகுமாருக்கு தற்பொழுது சிகிச்சை நடந்துட்டு வருது. இந்த ஒரு சம்பவம் உடுமலை பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.